Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்லையும் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் தாத்தாவுக்கு கால் பண்ணுறாங்க. தாத்தா, காவேரியை நான் எப்படி இல்லாமல் மீட் பண்ணணும்னு ட்ரை பண்ணேன், ஆனால் காவேரி வந்து என்னை பார்க்காம அவாய்ட் பண்ணுற தாத்தா, இது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. விஜய், காவேரியோட மனசு எந்த அளவுக்கு காயப்பட்டிருக்கு தெரியுமா? முதல்ல நீ வந்து இங்கே வந்து வா, முதல்ல வந்து இங்கே பேசு, அதுக்கப்புறம் எப்படிப்பட்ட வேலை எதாக இருந்தாலும் அப்புறம் நீ பார்த்துக்கோ நல்லா சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வருத்தப்பட்டு விஜயும் கிளம்பி போகிறாங்க. அப்படி ஒன்றும் நான் பண்ணலை, எதுக்காக நான் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கேன், ஏன் காவேரி உனக்கு என்னதான் பிரச்சனை, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே வருத்தப்பட்டோம், ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டோம். காவேரி வந்து உங்ககிட்ட பேசக்கூட எனக்கு விருப்பம் இல்லை, நான் அங்கே நின்றுட்டு இருக்கேன், என்ன கண்டுக்காம நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம், நான் உங்க கண்ணுக்கு தெரியல, வெண்ணிலா வந்ததும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக என்ன நீங்கள் மறந்துட்டீங்களேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய், என்னடி பேசிட்டு இருக்க நீ, உன்னை தவிர வேற எதுவுமே எனக்கு உலகம் கிடையாது, உன்னை தவிர எனக்கு வேற எதுவுமே வாழ்க்கை கிடையாதுன்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நீ இப்படி பேசுறது எனக்கு எந்த அளவுக்கு ஹர்ட்டிங்காக இருக்க தெரியுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் காவேரி, நான் உங்ககிட்ட பேசவே விரும்பலைங்க, நான் ஒரு முடிவு எடுத்தது எடுத்தது தான், நான் அந்த முடிவை நோக்கி போயிட்டு இருக்கேன், நீங்க விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு காவேரி வந்து டைவர்ஸ் பேப்பரை வந்து காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே விஜய் பயங்கர ஷாக் ஆயிட்டு டைவர்ஸ் பேப்பரன்னு சொல்லி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.